ஆ என்னம்மா பண்ணுற? இப்போ ஏன் இங்கே வந்த? நீ என்ன மட்டும் அங்கே உள்ளே இருந்ததுக்கு வந்து கடிக்க வந்தில்ல, இப்போ ஏன் இங்கே வர? நீ போய் உன் மோனை பாதுகாத்துக்கிட்டு உட்காந்துக்க வேண்டியதானே? இங்கே கூப்பிட்டவள இப்போ நீ. அம்மா அதிசயமாக இருக்குது இன்றைக்கி. லைவு போட்டோன்னே பிள்ளைகள்லாம் எல்லாம் வந்துட்டு இந்த ஒன்றுமே. ஏ கருவேப்பிலை இங்கே வர, அங்கங்கே தனியாக போகிற, வெட்டிலாம் போகாத அன்னைக்கு. ஏ பட்டுமா, இது என்னம்மா இப்படி போட்டிருக்க சட்டை? ஐயா சரி கடிச்சியா? ஏய் விட்ற கம்யூனிட்டி பேல லூசு பயல, ஏன்ப்பா கழட்டுற? சரி அவள் பால் குடிக்கிறான் தானே நான் போட்டு விட்டேன். பால் குடிக்கிறான் தானே போட்டு விட்டேன். அப்புறம் எப்படி ஆப்ரேஷன் பண்ணுவாங்களா உனக்கு? கொஞ்சம் வரையத்துக்கா பண்ணுவாங்க? லூசு பயல. இந்த பையதான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த இவ்வளோ குட்டிக்கு இவன் தான் காரணம் ஃபஸ்ட்டு. லூசு பையன். இதான் சின்ன தம்பி. உங்கள் அம்மா அவுத்துறவா, சட்டையை அவுத்துறேன். இங்கே வா, இங்கே சட்டையை அவுத்துறவா. இந்த இந்த சட்டையை அவுத்துறவா, இந்த அவுத்துறவா, இந்த அவுத்துட்டு பொடி சட்டை.
உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை.
இது யாரு?
உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம்.
Hi hello. ஏய் காட்டுக்குள்ளே போகாத. ஏ தம்பு சின்ன பிள்ளை, இங்கெல்லாம் போகாத. இங்கே பாரு, அங்கே போகாதன்னு. அங்கே போகாத தம்பி, இங்கே தான் பெரிய பாம்பாக வந்துச்சு சொல்லிவிட்டு எனக்கு தெரியாது, கடிச்சு விட்டுனா. ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பிள்ளைங்களுக்காக சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
மெசேஜ் பண்ணுங்கள் முத. ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கிடுங்க. இந்த வாயில்லாத ஜீவன்களுக்காக சேனலை அநேகர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. லைவுக்கு புதுசாக வரவங்களா இல்லை ஏற்கனவே லைவுக்கு வந்தவங்களா? சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். அலச்சி எங்கே போனேன்? வெயில் இல்லாமல் இருக்குது. எல்லாம் இப்போ தான் ஒன்று ஒன்றா கிளம்பி வருது வீட்டுக்குள்ளேருந்து. ஏண்டா இப்போ எல்லாம் போய்த்தாவாங்க, நீ போலையா? இப்போ பாரு, அன்னைக்கு போய் ஏற்கனவே கால் உடஞ்சி ஒன்று செத்து போச்சு. எங்கே போணுச்சுன்னே தெரில, காணும். இப்போ திரும்பி ஒன்று காலை உடச்சிக்கிட்டு வந்து உட்காந்துருக்கு. போங்க, என்னதான் பண்ணுறதுன்னு தெரில எனக்கு. ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கிடுங்க. ம் நாங்கள் நல்லாயிருக்கோம். இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். என்னடி அப்பனே அப்பனே கருவேப்பிலை. ஏய், ரொம்ப பிள்ளை ரொம்ப அமைதியாக படுத்துருக்கு. நொன்னு அப்படி தாண்டா இருந்தான் சின்ன பிள்ளையில. அடாடா, உலகத்துல இப்படி ஒரு அமைதியான பிள்ளைய பார்க்கவே முடியாதுங்கிற மாரி இருந்தான். இப்போ பார்த்தா ஒட்டுமொத்த கலவரத்துக்குமே அவன் தான் காரணகர்த்தாவாக இருக்கான். போய்த்தான் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு இங்கேயே காட்டுக்குள்ளே போயிட்டான். ஏ சின்ன தம்பி, ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். மதிய வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. ஹாய் ஹலோ வாங்க, அனைவருக்கும் மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக லைவுக்கு வரவங்களா இல்லை ஏற்கனவே லைவுக்கு வந்தவங்களா? சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிங்க. உங்களால் இந்த வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு வேளை உணவாச்சும் கிடைக்கட்டும். லைக் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வாயை மூடு.